Hello friends, welcome to Latha's vlog and cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நான் garlic pepper rice தான் வந்து செய்ய போகிறேன். நான் வந்து பாஸ்மதி ரைஸை நல்லா பாயில் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பாஸ்மதி ரைஸ் தான் போடணும் அப்படின்ட்டுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருக்க நார்மல் ரைஸை வந்து யூஸ் பண்ணியும் செய்யலாம். சரி வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்ட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஹீட்டான பிறகு நம்ம ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட்டான பிறகு நான் ஒரு ஹாஃப் ஸ்பூனுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கால் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 வரமிளகா அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவை அப்படின்ட்டுனா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு ஸ்பூனுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருந்த இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். ஸோ இப்போ பாருங்கள், ஜீரகத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்த கார்லிக்கை ஆட் பண்ணிக்கலாம். கார்லிக்கை இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும் எண்ணெயில். அடுத்து நான் ஒரே ஒரு வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்டிருந்தது எல்லாம் நல்லா இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகிட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸை ஆட் பண்ணி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ நான் எல்லா ரைஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக இது கூட நான் வந்து பெப்பர் தூவி விடுறேன். பெப்பர் உங்களோட ஆப்ஷன் தான், எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த நம்ம பெப்பரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இது கூடயே வந்து நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கார்லிக் பெப்பர் ரைஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து செஞ்சு கொடுங்க. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த கோல்டு ஃபீவரு அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ட்டுனா வந்து நல்ல ஒரு இம்யூனிட்டி பூஸ்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு சிம்பிள் ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.